அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 13/1/2025 மார்கழி மாதத்தின் 29ஆம் நாள் ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். பொதுவாக திருவாதிரை நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரமானது சிவனுக்கு உகந்தது என்பதால் சிவன் பெருமாள் ஆகிய இருவரின் சக்தி பெற்ற நாளாக இந்த நாள் விளங்குது. இந்த நாள் பார்த்திங்கன்னா போகி பண்டிகையோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் நடக்கிறது வழக்கம். கர்மா பெரிது, கடவுள் இல்லை என்று கூறிய முனிவர்களின் அறியாமையை நீக்க சிவபெருமான் நடராஜராக ஆருத்ரா தரிசன காட்சி தந்த நாள்தான் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளாகும். நடராஜரின் அற்புத அழகை இன்று காண வரும் அனைவரும் ஆ ருத்ரா என்று அசந்து போய் நிற்கும் அளவிற்கு அவர் அற்புதமான காட்சி கொடுப்பார். அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசன விழா என்பது சிறப்பாக கொண்டாடப்படும் என்றாலும் உத்திர கோசமங்கை, சிதம்பரம் நடராஜர் கோவில், தஞ்சை பெரிய கோவில் போன்ற சிவாலயங்களில் இந்த விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நாளில் உளுந்து மாவினால் செய்த களியை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து பின் அனைவருக்கும் வழங்குவது வழக்கம். திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்று பெரியோர்கள் கூறுவதும் இதனால்தான். இன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்தால் மட்டுமே போதும், நாம் பல அரிய பலன்களை நிச்சயமாக பெற முடியும். ஆகையால் நீங்களும் இந்த நாளில் சிவ தரிசனம் பெற்று அருள்மழையில் நனையுங்கள். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவ தரிசனம் காணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். நீங்கள் எதற்காக வழிபாடு செய்கிறீர்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தவறாமல் சிவாலயத்துக்கு போங்க. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கிறது என்றாலே நீங்கள் சிவனருள் பெற்றவர் என்று அர்த்தம். தவறாமல் சிவாலயத்துக்கு சென்று சிவதரிசனம் பாருங்கள். முடிந்தால் உங்களால் முடிந்தளவு அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களையும் பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக ஆன்மீக வாழ்க்கை வள பயிற்சி எனும் WhatsApp group ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குரூப்போட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தாங்கள் அதில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். பொங்கல் முதல் அதில் ஆன்மீக தகவல்கள் தினம்தோறும் பதிவு செய்யப்படும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.